பூர்வீக சொத்து அப்படிங்கிற தலைப்பின் கீழே உங்களோட பேசியிருக்கிறேன். அதுக்கு முன்னாலே எங்களூர் செவ்வாய்ப்பட்டியிலிருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய அருளாசியை வேண்டி, பூர்வீக சொத்து யாருக்கு லாபம் வரும், பூர்வீக சொத்து யாருக்கு இருக்கும், பூர்வீக சொத்து வில்லங்க, சில பேருக்கு பூர்வீக சொத்தே இல்லாத நிலை, பூர்வீக சொத்தால கோர்ட்டு வந்து அலையக்கூடிய நிலை, இப்படி பல்வேறு இது இருக்குது. ஓகேங்களா? அப்போ பூர்வீக சொத்தை பற்றி பார்க்கறது அப்படிங்கிறப்ப முக்கியமாக அப்பா வழி உறவுகள். அப்போ 9ஆம் இடம் அதனுடைய அதிபதி சூரியனையும் பார்க்கணும். முக்கியமாக பூர்வீக ஸ்தானம்னு சொல்லும்போது 5ஆம் இடம். பூர்வீக ஸ்தானத்தை பற்றி பேசும்போது என்னன்னா, 5ஆம் இடம் தான் பூர்வீக ஸ்தானம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. பூர்வீக ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது 5ஆம் இடம். அப்போ 5ஆம் இடம், 5ஆம் இட அதிபதி ரொம்ப ரொம்ப முக்கியம். 5ஆம் இடத்தையும் பார்க்கணும், 5ஆம் இட அதிபதியை பார்க்கணும். பூர்வீக சொத்துக்கு இந்த இடங்கள்ல பாவக்கிரகங்கள் இருந்தாலோ, இந்த இடத்த பாவக்கிரகங்கள் பார்த்தாலோ, குறிப்பாக 5ல ராகு இருந்தால் புத்திர தோஷம்னு சொல்கிறோம்ல, ஓகேங்களா? நந்த பையாவா ஐயா, தனிப்பட்ட ஜாதகத்துக்கு என்ன பலன் தர மாட்டேன். என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, பெரும்பாலும் என்னுடைய லைவ்ல தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நான் பலன் தரல. நீ தனிப்பட்ட ஜாதக பலன் தரணும்னா என்னுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை தந்தால் ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு ஃபோன் வழியாக அல்லது வாய்ஸ் மெசேஜ் வழியாக உங்கள் ஜாதக பலனை தர்றேன். ஓகேங்களா? இங்கே வந்து சோதிடம் தொடர்பாக கற்றுக்கிறவங்க அல்லது சோதிடம் தொடர்பான சந்தேகங்கள் எழக்கூடியவங்க நீங்கள் கன்வே பண்ணலாம். ஓகேங்களா? இவ 5ஆம் இடம், 5ஆம் இட அதிபதி ரொம்ப ரொம்ப முக்கியம். 5ல ராகு இருக்கிறது, 5ஆம் இடத்தை சனி பார்க்கிறது, 5ஆம் இடத்தை சனி இருக்கிறது, 5ல செவ்வாய் இருக்கிறது, இது போன்ற பாவக்கிரகங்கள் 5ஆம் இடத்துல இருந்தால் அது வந்து பூர்வீக சொத்து அப்படிங்கிற பிரச்சனைகள், பூர்வீக சொத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறப்ப 9ஆம் இடமும் முக்கியம். தந்தை வழி உறவுகள் தானே, பூர்வீகம்னா பாட்டு அப்பா வழி உறவுகளில் கிடைக்கிறது அப்படிங்கிறப்ப அந்த பூர்வீக சொத்துனால வில்லங்க வர்றது அப்படிங்கிறப்ப 5ல ராகு இருந்து சனி பார்க்கறது, 5ஆம் அதிபதி பாவரோடு சேர்ந்து இருக்கிறது, இது போன்ற அமைப்புகளில் பாவத்துவமான திசைகள் இருந்தால் பூர்வீக இடத்துல கூட வசிக்கக்கூடாது. சில பேருக்கு பூர்வீக மனைகளில் வசிக்கலாமா அப்படிங்கிறப்ப கூட 5ஆம் இடத்தை வச்சு தான் சொல்கிறோம். இப்போ 5ல பாவி இருந்தாலோ, 5ஆம் இடத்தை பாவக்கிரகங்கள் பார்த்தாலோ, 5ஆம் அதிபதி பாவரோட ஆளுகைக்கு உட்பட்டாலோ அவங்க பூர்வீக இடங்கள்ல பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கணுங்கிற ஒரு அமைப்பும் இருக்கும். அப்போ இந்த பூர்வீக சொத்து யாருக்கு இருக்கும்? 5ஆம் இடம் ஆட்சி உச்சம் பெற்று சுபக்கிரகங்களால் பார்க்கப்பட்டு லக்கணாதிபதி வலிமை பெறப்ப பூர்வீக சொத்து பாட்டன் சொத்தால நல்லா வசதி வாய்ப்பாக இருப்பாங்க. தாத்தா நிறைய சொத்து பத்துக்களை தேடி வச்சிருப்பார். தாத்தா சொத்து பத்துக்களை நிறையா தேடி வைக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்கும். 9ஆம் இடம் அதோட அதிபதி 9ஆம் வழி அப்படிங்கிறப்ப அப்பா வழி உறவுகளா, 4ஆம் இடம் அதோட அதிபதினா அம்மா வழி உறவுகளில், இது மாதிரி அமைப்புகள்ல இருக்கும். அப்போ இந்த 5ஆம் இடத்து அதிபதி 5ல பாவக்கிரகம் எல்லாமே 5ஆம் இடத்தை சுபக்கிரகங்களான குரு பகவான், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன் போன்ற சுபக்கிரகங்கள் பார்த்து 5ஆம் இடத்து அதிபதியும் சுபருடைய பார்வை சேர்க்கை பெறுறது.
அஞ்சில் சுபர் இருந்து அஞ்சாம் இடத்தை சுபர் பார்த்து அஞ்சில் குரு பார்க்க இருக்கு, அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறது, அஞ்சாம் இடத்தை வளர்பிறை சந்திரன் பார்க்கிறது, அஞ்சாம் இடத்துல புதன் சுக்கிரன் போன்ற சுபக்கிரகங்கள் இருக்கிறது, ஐந்தாம் அதிபதி இந்த மாதிரி சுபருடைய சேர்க்கை பார்வைகளை பெற்றிருக்கிறது, சூரியன் வலுவாக இருக்கிறது, சூரியன் வலுவாக இருக்கிறது. இது மாதிரி அமைப்புகளில் இருக்கக்கூடிய அமைப்பு யோக தசைகள் நடந்தால் அப்பா வழி உறவுகளை தாத்தா பாட்டன் மூலமாக நிறைய காசு பணங்களை சொத்துக்களை பூர்வீக சொத்துக்கள் நிறையா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து என்னது, சிவானி குரு சண்டால தோஷம் பற்றி சொல்லுங்க. அது குரு சண்டால யோகம்ங்கிறது பெரியது இல்லை, வேற கஷ்டம் இல்லை. குருவோட சனி அல்லது ராகு நெருக்கமாக இருந்தால் அதுதான் குரு சண்டால யோகம். குரு பகவான்கிறவர் ஒரு மனிதனுக்கு பணம், பதவி, பட்டம், புகழ், கல்வி, ஞானம், செல்வம், குழந்தை பாக்கியத்தை தர்றது குரு பகவான். அந்த குரு பகவானோடு சனி ராகு போன்ற பாவக்கிரகங்கள் குறிப்பாக 8 பாகக்குள்ள வந்தால் ரொம்ப மோசம். ஒரு 13 பாகக்குள்ள வந்தால் 50% பாதிக்கப்படுது. 22 பாகக்குள்ள குரு ராகு 22 பாகம் விலகி இருந்தால் குரு சண்டால யோகம் இல்லை. ஒரு வீட்டில் குருவும் சனியும் ராகும் சேர்ந்தே இருந்தாலும் டிகிரி அடிப்படையில் பார்க்குறப்ப குருவுக்கு சனிக்கு அல்லது குருவுக்கு ராகுக்கு இடையில ஒரு 22 பாக தள்ளி இருந்தால் அங்கே குரு சண்டால யோகம் வேலை செய்யாது. அதான் குரு சண்டால யோகம் அப்படியே நெகட்டிவா குருவுக்குரிய இயல்பான பலன் மாறுது. குரு பகவான் தான் பாவத்துவமாகி தன்னோடு சேர்ந்த கிரகங்களை சுபத்துவப்படுத்தும். குரு சனி இணைஞ்சிருந்தா ஆன்மீகம் இல்லைங்களா? குரு ராகு சில நேரங்களில் குரு சனி சேர்க்கை, குரு ராகு சேர்க்கை, இதுதான் குரு சண்டால யோகம். குருவுடைய இயல்பான பலனை மாற்றும். ஓகேங்களா? அதுதான் தெரிஞ்சுக்கணும். அடுத்து சிவானி என்ன கேட்குறாங்க, குரு சனி மேச ராசி இருந்தால் என்ன பலன்? குரு சனி மேச ராசியில் இருந்தாவா? மேச ராசியில் இருக்கிறப்ப சனி நீசம் ஆயிடுவார். இங்கே குருவோட இங்கே கூட என்ன செய்யணும்னா சனியோடைய பலன்கிறது நீசம். அந்த வீட்டோட அதிபதி செவ்வாய் உச்சமாக இல்லாமல் இருந்தா, அந்த சனியை செவ்வாய் பார்க்காம இருந்தா, அப்போ இங்கே மேசத்தில் குரு சனி இணையும் போது குரு பகவான் தான் இங்கே வலுப்பெற்றவராக இருப்பார். குரு பகவான் என்ன ஆகிடுவார்னா சனியோட நீசங்கிற வகையில் ஒரு இதான் ஒரு இது வந்து குருசண்டால யோகத்துடைய அந்த சதவீதம் சொல்றோம்ல, அதாவது குருவும் சனியும் சேர்ந்துருக்கு, இப்போ மகர வீட்டில் குரு சனி சேர்ந்துருக்கு, குரு நீசம் சனி ஆட்சி, இப்போ குருசண்டால யோகம் அதிகமாக இருக்கும். அதே மேச வீட்டில் இருக்கிறப்ப சனி நீசம் குரு நட்பு வீட்டில் இருக்காரு, அப்போ குருசண்டால யோகங்கிறது சிறப்பாக அதிகமாக இருக்காரு. புரியுதுங்களா? அந்த சதவீதம் குருசண்டால யோகங்கிறது தோஷங்கிறது அந்த மகர வீட்டில் இருந்தால் ஒரு மாதிரியா இருக்கும், மேச வீட்டில் இருந்தால் ஒரு மாதிரியா இருக்கும். புரியுதுங்களா? அதுதான் இங்கே தெரிஞ்சுக்கணும். இதுதான் தெரிஞ்சுக்கணும். அதாவது எல்லாத்துக்கும் ஒரு ஒப்புமைப்படுத்த முடியாது. அது சரி. அதுக்கு அடுத்தபடியாக வேற ஏதாவது கேள்வி நல்ல கேள்வியாக இருந்தால் பதில் சொல்லுவோம் அதுக்கு. அப்புறம் வினோத் கேட்குறாரு, தலைவா சண்டே சர போடு. அவன் இயல்பான அந்த இயல்பு குசும்பு இருக்குல்ல, இயல்பான குசும்பு இருக்கும் சில பேருக்கு, அந்த குசும்புகளும் வரும். இடையில வந்து மாட்டோம், அப்படி இப்படி சில கிறுக்குகளும் வந்து மாட்டோம். என்ன செய்யறது? சரி ரைட்டு, விஷயத்தை கவனிங்க.
அதுக்கு அடுத்தபடியாக என்ன செய்யணும்னா, குரு பகவானை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். குரு பகவான் தான் அதாவது எப்படின்னா பூர்வீக ஸ்தானம். முக்கியமாக கேள்வி என்னன்னா பூர்வீகத்தை பற்றி தான் பேசலாம். அஞ்சாம் இடம், அஞ்சாம் இட அதிபதி குரு பகவான். தந்தை வழி உறவுகளில் சூரியன் எப்படி இருக்காரு, ஒன்பதாம் சிம்மமும் சூரியன், சிம்மமும் சூரியன் வளர்த்திருந்தாலும் கூட அப்பா வழி உறவுகளால் ஆதரவு கிடைக்கும். புரியுதுங்களா? அது மாதிரி ஒரு அமைப்பு. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக இது மாதிரி ஐந்தாம் இடம், ஐந்தாம் இட அதிபதி, இது போன்ற அமைப்புகளை நீங்கள் கவனிக்கணும். அதுதான் பூர்வீக சொத்துக்கு, பூர்வீக இடத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அஞ்சில் ராகு இருந்து சனி சேர்றது, அஞ்சாம் இடத்தை பாவத்துவமான அமைப்புகள் வந்து பாவத்துவமான திசைகள் நடக்கிறப்ப வம்பு சண்டை வழக்கு இதெல்லாம் வந்து கோர்ட்டில் போய் நிற்கிறது, பூர்வீக சொத்துனால அனுபவிக்க முடியாமல் போயிடுறது. அஞ்சாம் இடத்துல பாவர் இருந்து அஞ்சாம் அதிபதி பாவரோட சேர்க்கை பார்வையை பெற்று சிம்மமும் வளர்த்திருந்து சிம்மமும் பாவத்துவமாக இருந்தால் சிம்மாதிபதி சூரியனும் பாவத்துவமாக இருக்கிறப்ப அப்பா வழி உறவுகளால் பூர்வீக சொத்துனால கடுமையான வில்லங்கம் பிரச்சனைகளை ஒரு மனுஷன் வந்து சம்பாதிக்கக்கூடிய நேரம் இது வந்துடும். ஓகேங்களா? அதனால் வந்து பூர்வீக சொத்தை பற்றி ஐந்தாம் இடம் அதிபதியை தான் முக்கியமாக பார்க்கணும். நடக்கக்கூடிய தசாபத்தியை பார்க்கணும், லக்னாதிபதி வலிமையை பார்க்கணும், எல்லாத்துக்கும் தான். இப்போ பூர்வீக சொத்துக்கு அதை மட்டும் வச்சுக்கிட்டு பார்க்க முடியாது. பூர்வீக சொத்து மட்டும் சொல்ல முடியாது. அஞ்சாம் இடத்தை வச்சு புத்திர பாக்கியமும் அஞ்சாம் இடம் தான். இப்போ பூர்வீக சொத்துன்னு கொடுத்ததான் தலைப்பு. அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடம் அதிபதி குரு பகவானை பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு அஞ்சுல ராகு இருந்து அஞ்சுல ராகு தான் புத்திர தோஷம். அந்த ராகுவை குரு பார்த்துட்டாலும் தோஷம் நிவர்த்தி ஆயிரும். ஐந்தாம் அதிபதி குரு பகவான் மூணையும் பார்க்கணும். ராசி லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் இட அதிபதி குரு பகவான், இந்த மூன்றையும் ஆய்வு செய்து பார்க்கணும். சில நேரங்களில் இந்த பூர்வீக அமைப்புகளில் தோஷம் இருந்தால் பூர்வீக இடங்களில் விட்டு தள்ளி இருந்தால் சில பேர் குழந்தை பாக்கியம் இருக்கும். பூர்வீகங்களை இருக்கக்கூடாது. அஞ்சில் ராகு இருந்து அஞ்சாம் அதிபதி கெட்டு போயிற அமைப்புகள் இருந்தால் பூர்வீக மனையில் எல்லாமே அது மாதிரி அமைப்புகள் வந்து பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கிறது அல்லது வாடகை வீட்டில் போய் தள்ளி போய் இருக்கிற அமைப்புகள் இருந்தால் அவங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எப்பவுமே ஒரு மனிதனுக்கு அஞ்சாம் இடத்துல சுபர் இருந்து அஞ்சாம் அதிபதி வலுத்து குரு பகவான் சூப்பராக இருந்தாக்க பிள்ளைகளால் அரசாளும் பிள்ளை, வசதியுடைய பிள்ளை, பிள்ளைகளால் அவன் ஆதரவு, பிள்ளைகளே நல்லா படிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் அஞ்சாம் இடத்துல பாவர் இல்லாமல் அதிபதி அந்த குரு பகவான் மூணுமே ஒரு மனிதனுக்கு அஞ்சில் பாவர் இல்லாமல் பாவர் சுபரால் பார்க்கப்பட்டு ஐந்தாம் அதிபதியும் சுபருடைய பார்வை குரு பகவான் வளர்பிறை சந்திரன் தனித்த புதன் சுக்கிரன் போன்ற சுபருடைய பார்வை சேர்க்கையை பெற்று உச்ச ஆட்சி போன்ற நிலைகளிலேயோ அல்லது திக்பலம் போன்ற நிலைகளிலேயோ வலுப்பெற்று அம்சத்திலேயும் சுபவர்க்கம் ஏறி நல்ல திசையே நடந்தால் அவங்களுக்கு வந்து பிள்ளைகள் புகழுடைய பிள்ளைகள் கிடைக்கும். அந்த பிள்ளைகளுடைய பேரை சொல்லி அப்பா பேரை இன்னாருடைய அப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா?
எப்படி அது மாதிரி தந்தை மனு காற்றுவதை இவன் தந்தை என்னாற்றான் கொள்ளுன்னு சொல். இந்த பிள்ளையை பெற்கிறதுக்கு அவங்க அப்பா என்ன தவம் பண்ணானோ அப்படிங்கிற மாதிரி புள்ள பிறக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி பிள்ளைய அப்படி உலகம் போட்ட மாதிரி இதா மகன் தந்தை காற்று உதவி இவன் தந்தை என்னாற்றான் கொள் என் சொல். இந்த பிள்ளையை பெற்கிறதுக்கு இவங்க அப்பா என்ன தவம் பண்ணானோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு பிள்ளை பிறக்கிறதுக்கு அஞ்சாம் இடம், அஞ்சாம் இட அதிபதி குரு பகவான் மூன்றுமே சுபத்துவமான அமைப்புகள்ல இருந்து சுபர் பார்வை, சுபர் சேர்க்கை போன்ற அமைப்புகள்ல இருந்து அம்சத்திலேயும் சுபவர்க்கம் குருவோட வீடு தனுசு மீனா அல்லது ரிஷபம் துலாம் இந்த மாதிரி சுபவர்க்கம் ஏறி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுபர் மனைகள் ஏறி சுபர் பார்வை பெற்று சுபர் சேர்க்கையை பெற்ற அமைப்பு தான் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பிள்ளைகளால் ஆதரவு, புத்திரத்தால் ஆதரவு. சில அஞ்சுல ராகு வந்து அஞ்சாம் அதிபதி குரு நீசமாகி சனி பார்க்கப்பட்டு இருந்தால் பிள்ளைகளே இல்லாதில்லை. ராசி லக்கணத்துக்கு இது வந்து குழந்தை பாக்கியங்கிறப்ப கணவனுடைய ஜாதகத்தை வச்சு மட்டும் முடிய முடியாது. ராசிக்கு அஞ்சாம் இடம், லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம், அந்த அதிபதி குரு பகவானை பார்க்கணும். ரெண்டு பேருக்குமே அஞ்சாம் இடத்துல பாவம் இருந்து அஞ்சாம் அதிபதி கெட்டு போய் எட்டுல குரு பகவான் 8 6 8 போன்ற படைகளை மறைஞ்சிருந்து இது போன்ற அமைப்புகள் இருந்தால் புத்திரமே இல்லாத நிலை உருவாகும். சில நேரத்தில் அஞ்சாம் இடத்துல பாவத்துவமா இருந்து அந்த ஒரு அஞ்சாம் இடம் அஞ்சு அதிபதி கட்டாலும் குரு நல்லா இருந்தா சில பேர் பெண் குழந்தை போன்ற அமைப்புகளை கொடுக்கும். ஓகேங்களா? சில பேருக்கு அஞ்சாம் இடம் பாவத்துவமான அமைப்புகளை பிள்ளைகளை கொடுக்கும். ஆனால் அந்த பிள்ளைகளால் பிள்ளைகளே எதிரியாகிறது, பிள்ளையே அப்பா பேச்சை கேட்காத அமைப்பு, பிள்ளைகள் வந்து தனக்கு வந்து பிள்ளைகளால் நம்ம வந்து லாபம் பெறாத நிலைகளை கொடுத்துரும். ஓகேங்களா? சில பேர் வெறும் பெண் குழந்தைகள் மட்டும் பெறக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இப்படி இது வந்து ஒரே விதத்தில் முடிவு பலன் சொல்லிட முடியாது. இப்போ உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் இந்த லைவ்ல மட்டும் அப்படியே விளைக்கிற முடியாது. இப்போ அஞ்சாம் இடம் அதிபதி அந்த காரக குரு பகவான் அவை வந்து எத்தனை சதவீதம் மார்க்கு பர்சன்டேஜ் போட்டு ராசி லக்கணத்துக்கு ரெண்டுக்கு ரெண்டாம் இடத்து ரெண்டு வீட்டையும் பார்க்கணும். ராசிக்கு அஞ்சாம் இடம், லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம், அதிபதி குரு, இது ரெண்டு பேருடைய கணவன் ஜாதகம் மனைவி ஜாதகம் ரெண்டு வீட்டையும் பார்த்து நான் ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய திசை, தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரன் எப்படி இருக்கார், தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரன் எப்படி இருக்காரு, குழந்தை பாக்கியம் தரக்கூடிய குரு பகவான் எப்படி இருக்காரு, இது மாதிரி ரெண்டு விஷயங்களை ஆய்வு செய்து பார்க்கணும். பார்த்து தான் ஒருத்தருக்கு வந்து இது மாதிரி சொல்லணும். அப்போ அஞ்சாம் இடங்கிறது குழந்தை பாக்கியம், பூர்வ புண்ணியம், புத்திரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. புத்தி நல்லபடியாக புத்தி நல்ல புத்தி உடையவராக சுபர் சேர்ந்து சுபரால் பார்க்கப்பட்டு சுப கிரகங்கள் சேர்க்கை பார்வைக்கு உட்பட்டிருந்தால் நல்ல புத்தியால் பொழப்பான். புரியுதுங்களா? அம்மான் வர்க்கத்தினால ஆதாயமும் அஞ்சாம் இடம் தான். ஓகேங்களா? அப்போ அந்த பூர்வீக சொத்து அதிகமாக இருக்கிறது குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறப்ப லக்கணத்துக்கு 5, ராசிக்கு 5, சிம்மாதிபதி சூரியன் எப்படி இருக்காரு, இது மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்து நடக்கக்கூடிய தசை பற்றி யோக தசையாக இருக்கா, யோக தசையாகவே இருந்துச்சுன்னா அவங்க அப்பா மூலம் அது பாட்டன் மூலமாக தாத்தா மூலமாக சொத்து சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தில் வசிக்கக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளால் யோகம் பெறக்கூடிய அமைப்பு போன்றதெல்லாம் கொடுக்கும். அது 5ல் பாவி இருந்து 5ஆம் அதிபதி கெட்டு போய் குருவும் கெட்டு போடக்கூடிய அமைப்புகள் இருந்தால் அந்த அமைப்பு, அந்த மாதிரி அமைப்புகளுக்கு தான் என்ன செய்ய முடியும்? பூர்வீகத்திலே வசிக்க முடியாது. பூர்வீக சொத்தை இல்லாத நிலை, பூர்வீக சொத்தை கோர்ட்டில் இருக்கிற நிலை. இது வந்து ஒவ்வொன்றும் அந்தந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகம் சேர்ந்துருக்கு பார்க்குது, இது போன்ற விஷயங்களை வச்சுக்கிட்டு தான் ஒரு மனுஷனுக்கு முடிவு பண்ண முடியும். ஓகேங்களா? அதுதான். அப்போ இது போன்ற பல்வேறு விஷயங்களை கொண்டு தான் ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம வந்து பலன் சொல்ல முடியும் ஒழிஞ்சு திடீர்னு பலன் சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முடியாத ஒரு விஷயம். அதனால் பல்வேறு விஷயங்களை ஒரு ஒத்த கேள்வியில் கேட்டு முடியாது. லக்கணம், ராசி, அதிபதி, வலிமை, பார்வை, சேர்க்கை எல்லாம் எங்கே இருந்தாலும் இதை தான் வச்சுக்கிட்டு பலன் சொல்லணும். சுபத்தன்மையா பாவத்தன்மையா, சுபர் தன்மை மேல்நோக்கி இருக்கிறா, பாவத்தன்மை மேலோங்கி இருக்கா, ரெண்டும் கலப்பாக இருக்கா, எத்தனை டிகிரி முக்கியம். நெருக்கமாக இருந்தால் எத்தனை டிகிரி, 8 டிகிரிக்குள்ளே இருந்தால் ஒரு மாதிரியா பலன், 13 டிகிரிக்குள்ளே இருந்தால் ஒரு மாதிரி, 23 டிகிரிக்கு மேலே இருந்தால் ஒரு வீட்டில் இருந்தாலும் ஒன்றா இல்லை. அப்புறம் ஒரு கிரகங்களோடு எந்தெந்த கிரகம் சேருது பார்க்குது, 4-5 கிரகங்களோடு சேர்ந்துருந்தா அதில் எது நட்பு பகை, அந்த வீடு கொடுத்தது எப்படி இருக்குது, இப்படியெல்லாம் பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்து பார்த்து தான் இந்த நம்ம பூர்வீக சொத்து சம்பந்தமான ஒரு விஷயத்தை கொடுக்குறது. பூர்வீக சொத்து இல்லையாத நிலை, இருந்தும் பயனில்லாத நிலை, இருந்து ஏமாத்துப்படுற நிலை, இருந்து வம்பு சண்டை வழக்கோடு கோர்ட்டில் போகிற நிலை, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து வந்து ஜாதகத்தில் ஆய்வு செய்து பார்க்குறதுக்கு பல்வேறு ஆங்கிளில் நம்ம வந்து பார்க்கணும். டிகிரி அடிப்படையாக பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், வீடு கொடுத்தவன் வலிமையை பார்க்கணும், சேர்ந்த கிரகம் பார்த்த கிரகம் எல்லாத்துக்குமே இதுதான் பார்க்கணும். லக்கணாதிபதி வலிமை, நடக்கக்கூடிய தசை பற்றி அப்படி. அப்போ பூர்வீக சொத்துக்கு அந்த மட்டுமா சரின்னா சிம்மம் அப்படின்னா தந்தை, இப்போ சிம்மாதிபதி சூரியன் எப்படி இருக்காரு, அவர் சுபத்தன்மையாக இருந்தால் அப்பா வழி உறவுகளால் ஆதாயம் இருக்கணும். அப்பா வழி உறவு தான் தாத்தா சொத்து சேர்றது. ஓகேங்களா? அப்போ பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்து பார்த்து தான் ஒரு விஷயத்தை முடிவெடுக்க முடியும். பாருங்கள், வேறு யாராவது கேள்வி இருந்தான்னு பார்ப்போம். அடுத்து வேற யார் வர்றான்? சிவானியா, ரைட்டு. குரு சண்டாள தோஷம் இருந்தால் குரு பெயர்ச்சி அண்டு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கும்ப ராசி கும்ப லக்கணம். ஓ, குரு சண்டாள யோகமா இருந்தால் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறீங்களா? அதாவது குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி குரு சண்டாள யோகம் இருந்தாலும் என்னன்னா குரு பகவான் சனியை சுபத்துவப்படுத்திடுவார். குரு பகவான் சனியை என்ன செஞ்சிருவார்? சுபத்துவப்படுத்தார். அதனால் சில நேரத்தில் குரு பார்வை பெற்ற சனி இருந்து ஒருத்தருக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. இப்போ இந்த கும்பராசிக்கு இப்பைக்கு ஏழரை சனி, ஏன்னா உங்களுக்கு இப்போ பிறந்தப்போ ஒரு 7.5 சனி இருக்கு. நீங்கள் 7.5 சனிலாம் பிறந்துருக்கீங்க. நீங்கள் சொல்கிறத பார்த்தா கும்ப லக்கணம்னு சொன்னீங்களா? நீங்கள் என்ன ராசிங்கிறது முக்கியம். இப்போ கும்ப லக்கணம் சொன்னீங்க, கும்ப லக்கணத்துக்கு 12ல சனி, புரியுங்களா? அப்போ கும்ப லக்கணத்துக்கு 12ல சனி அப்படிங்கிறப்ப நீங்கள் எந்த ராசிங்கிறத பொறுத்து தான் அது இருக்கும். கோச்சார அமைப்புகளை பார்க்குறப்ப ராசி முக்கியம். கோச்சாரத்தை வச்சுக்கிட்டு பலன் சொல்லும்போது குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த ராகு பயிற்சி எல்லாம் பலன் சொல்லணும்னா நீங்கள் என்ன ராசிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கோச்சார பலன்கள் எதை அடிப்படையாக கொண்டு சொல்லப்படுகிறதுனா ராசி அடிப்படையாக வச்சு சொல்கிறோம். இந்த ராசியை அடிப்படையாக வச்சு தான் சந்திரனை வச்சுக்கிட்டு தான் குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியில் தங்கு பெய்யுறது, சனி 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை போகுது, ராகு 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெறுகிறது, சூரியன் ஒரு மாதம், புதன் ஒரு மாதம், சுக்கிரன் ஒரு மாதம், செவ்வாய் 1.5 மாதம், சந்திரன் 2.25 நாள், இப்படியெல்லாம் சொல்கிறோம். ஓகேங்களா? அது முக்கியம். சிவா அப்புறம் என்ன சிவானி ஒரு லைன்ல இருக்கீங்களோ? கும்பராசி தானே ஐயா. இப்போ கும்பராசிக்கு நீங்கள் ஜனன காலத்தில் ஒரு ஒரு இப்போ நீங்கள் 30 வயசை தாண்டி இருப்பீங்க. ஒரு 30 வயசை தாண்டி கொண்ட ஒரு அமைப்புகளில் இருப்பீங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து சிவானிங்கிறவங்க 30 வயசை தாண்டிய அமைப்பெல்லாம் இருப்பீங்க. ஏன்னா மொதல் ஒரு ரவுண்டு முடிஞ்சிருச்சு. இப்போ நடந்துருக்கிறது ரெண்டாவது ரவுண்டு. இப்போ ரெண்டாவது ரவுண்டில் உங்களுக்கு வந்து 2000 வாக்கியப்படி பார்த்தா 2026 மார்ச் திருக்கணித பிரகாரம் 2025 வர்ற மார்ச்லேயே விலகுது சனி பெயர்ச்சி. அப்போ இப்போ உங்களுக்கு சனி பெயர்ச்சி கும்பராசியாக இருந்து சனி 12ல இருந்து குரு பார்த்ததுனால உங்களுக்கு ஜென்மச்சனி பெரிய அளவுக்கு பாதிச்சிருக்காது. இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் இதை வச்சே முடிவு பண்ணிடலாம். இப்போ வந்து உங்களுக்கு கடந்த 2.5 ஆண்டுகளாக ஜென்மச்சனி உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை அது கொடுத்துருக்காது. ஏன்னா குரு பார்வை பெற்று சுபத்துவமான சனி வந்து பெரிய அளவுக்கு உங்களை வந்து இப்போ எந்த இதுன்னு இருக்காது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறோம். இப்படி தான் பார்க்கணும். அப்போ உங்களுக்கு சனி பயிற்சியுமே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். சனி பயிற்சி நல்லா இருக்கும். குரு பயிற்சி எப்படி இருக்கும்? குரு பயிற்சி அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து எப்படின்னா உங்கள் லக்கணத்தையோ ராசியோ பார்க்கும். இப்போ வந்து என்ன குரு பயிற்சி வந்து மிதுன வீட்டுக்கு போகும். 9வது பார்வையாக லக்கணத்தையும் ராசியையும் குரு பார்க்க போகுது. சூப்பர். குரு பயிற்சி நல்லா தான் இருக்கும். இப்படி தான் பார்க்கணும். ராகுகேது பயிற்சி அப்படிங்கிறதும் அதுவுமே நல்லா இருக்காது. இப்போ மீன வீட்டிலேருந்து அப்படியே கும்ப வீட்டுக்கு உங்கள் லக்கணத்தில் ராகு 7ல கேது வரும். இதுதான். இப்போ இது மாதிரி அமைப்புகளை இப்போ சந்திரனை ராசி அடிப்படையாக கொண்டு பார்க்கப்படுகிறது. புரியுதுங்களா? இது தெரிஞ்சுக்கணும். ஓகே, வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. வேறு யாராவது கேள்விகள்? இதில் குருசண்டால ஒருத்தர் பவான் சிவானி மட்டும்தான் லைனில் இருக்கிறீங்க. உங்களுக்கு இடையில வினோத்துன்னு ஒருத்தர் வந்துட்டு போயிட்டான். ரைட்டு. வேறு அருண் ஒருத்தர் வந்துட்டு போயிட்டான். சில பசங்க எப்படின்னா, சில இதில் வந்து நான் ஒரு டீச்சராகவும் இருக்கிறேன், ஆசிரியராக இருக்கேன்ல. அப்போ வந்து இடையில வந்து சில மாணவர்கள் உள்ள வந்து கிண்டல் அடிக்கிறது உண்டு. சில பேர் வந்து பிடிக்காதவங்க ரிலேஷனில் சில பேர் இருப்பாங்க. அப்போ ஊரில் சில பேர் இருப்பாங்க. அவங்க அது மாதிரி சில பேருக்கு வந்து இந்த சோதிடத்தை பிடிக்காதவங்க இருப்பாங்க. இப்படி வந்து இடையில சில இறக்கு முடக்கான கேள்விகள் கேட்பாங்க. நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. நம்மளை வந்து எப்பவுமே எந்த விஷயமும் நம்ம எடுத்துக்கக்கூடாது. புரியுதுங்களா? நம்ம எடுத்துக்கிட்டால் தான் உள்ள இன்சைடு அலோவ் பண்ண விட்டோம்னா தான் கோவம் வரும். இப்போ லைவை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கப்ப நம்ம கோவப்படுத்துறதுக்காக தான் அது மாதிரிலாம் கேட்குறது. நம்ம அவன் கேட்குறத பற்றி நம்ம என்ன செய்வான், காது கேட்காத தவளை மாதிரி தான் இருக்கணும். ஒரு மலையில் வந்து தவளை ஏறி மலை உச்சிக்கு போகிறதுக்கு போட்டி வச்சாங்களாம். எல்லா தவளையும் விழுந்துருச்சு. ஒரே ஒரு தவளை மட்டும் என்ன செஞ்சது, உச்சியில் அடைஞ்சு வெற்றி அடையுது. வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த தவளை எப்படி வெற்றி அடைஞ்சிச்சு கேட்டால், அந்த தவளைக்கு வந்து காது கேட்கலையா. ஏன்னா காது கேட்காதனால தான் கீழே இருந்துக்கிட்டு உன்னால் முடியாது, விழுந்துருவே, செத்துருவே அப்படின்னு சொன்னதெல்லாம் அது காதுக்கு விழலை, கேட்கலை. அதனால் வந்து மற்றவருடைய விமர்சனங்கள் அது கேட்காதனால அது பாட்டுக்கு ஒரே எய்மில் போய் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படிம்பாங்க. அது மாதிரி மற்றவர்களுடைய பேச்சு இதெல்லாம் கவனிக்கவே கூடாது. இது நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். அது மாதிரி அமைப்பு. இப்போ குறிப்பாக இங்கே 5ஆம் இடம் வந்து பெரும்பாலும் திரிகோணம், அதாவது ரெண்டு முதல் கோணம், 5ஆம் அதிபதி பெரும்பாலும் யோகர். 5ஆம் இடத்துல பாவர் இல்லாமல் 5ஆம் அதிபதி வழிபட்டு 5ஆம் அதிபதி திசையே நடந்தால் நிச்சயம் ஒருத்தன் பூர்வீக சொத்துனால பெரிய அளவுக்கு அனுபவிப்பான். விளையும், வசதி வாய்ப்பாக இருக்கும். சுபர் வந்து சுபர் சேர்க்கப்பட்டால் பூர்வீக சொத்து நிறையா விளையும், பூர்வீக சொத்தால் ஆதாயம் கிடைக்கும், அப்பா வழி உறவுகளில் ஆதாயம் இருக்கும். அதே பாவர் சேர்ந்து பாவர் பார்க்கப்பட்டு இருந்தால் சிம்மமும் பார்க்க பாதிக்கப்பட்ட அமைப்புகளை, சிம்மாதிபதி சூரியன் பாதிக்கப்பட்ட அமைப்புகள் இருந்தால் தந்தை மகன் உறவே சரியாக இருக்காது. தந்தை வழி உறவுகளால் கிடைக்கக்கூடிய சொத்து இருக்காது. பூர்வீக சொத்தையே தந்தையே அழிச்சிருப்பாரு. புரியுதுங்களா? இது மாதிரி சூரியன் பாவத்துவமாக இருந்தால் என்ன செய்வார், தந்தையே சில நேரங்களில் குடிச்சு பூர்வீக சொத்தையே அழிச்சிருப்பார். சூரியனோட சனி சேர்ந்து, சூரியனோட ராகு சேர்ந்து சனி பார்க்கக்கூடிய அமைப்புகள்ல இருந்து சிம்மமும் கெட்ட அமைப்புகளில் அப்பாவே பூர்வீக சொத்தை அழிச்சிருவார். அப்போ பிள்ளைக்கு பூர்வீக சொத்து கிடைக்காம போயிடும். புரியுதுங்களா? பூர்வீகத்திலே வசிக்க முடியாத நிலைகள் வந்து பாவத்துவமானது தான். சுபத்துவமாக இருந்தால் பூர்வீகத்தில் வசிக்கிறது, அவ பூர்வீக சொத்தால் லாபம் அடைகிறது, இப்படி எல்லாம் இருக்குது. நடக்கக்கூடிய தசையை பற்றி புரியுதுங்களா? இது மாதிரி ரெண்டு வகையில் ஒரு விஷயத்துக்கு பலன் சொல்லணும்னா பல்வேறு விஷயங்களை பல்வேறு கோணங்களில் ஆய்வு செய்து பார்த்தா நம்ம ஒரு பலனை வந்து சொல்ல முடியும். ஓகேங்களா? அடுத்து சிவானிங்கிறவங்களே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். நன்றி ஐயா சொல்லிட்டாங்க. ஓகே. ஏழரை சனி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். கும்பராசி இனிமேல் அவரது பார்க்கலாம் எப்படி இருக்கும்? கும்பராசி அவ்வளோ இருக்க ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிக்காது. ஓகேங்களா? இனிமேல் வந்து உங்களுக்கு சனி பயிற்சிக்கு பிறகு நல்லா இருக்கும். ஓகே. அடுத்தபடியாக வேற என்ன கேட்குறீங்க? நவீன்குமார் பிறந்த தேதி நேரம் கொடுத்து கேட்காதீங்க. பூர்வீக சொத்து கிடைக்குமா அப்படிங்கிறப்ப உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் பெறணும்னா நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் பிறந்த தேதி நேர இடத்தை 9715189647 எண்ணிக்கை அங்கே மெசேஜ் பண்ணி தனிப்பட்ட ஜாதக பலனை பெறலாம். புரியுதுங்களா? மற்றபடி இங்கே வந்து நான் தனிப்பட்ட ஜாதக பலன் தரக்கூடிய அமைப்புக்கு வரல. இப்போ நீ என்னதான் நீ 100 முறை டைப் பண்ணாலும் உங்களுக்கு பலன் சொல்லணும்னா எதிர்த்தாப்புல நான் அதுக்கு ஒரு சிஸ்டத்தை வச்சுக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நான் டைப் பண்ணி சொல்லணும். ஆனால் அப்படி வச்சு சொல்லும்போது நல்லா இருக்காது. அது என்னன்னா, இப்போ நவீன டெக்னாலஜியை பயன்படுத்துவாங்க. இப்போ தான் என் மகன் இன்ஜினியர் படிச்சுட்டு இருக்கான், பையன் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அவன் வந்து செஞ்சு தரேன்ட்டு இருக்கான். அதனால் நான் அடுத்தவங்களை வந்து ஹெல்ப்புக்கு உதவலை. அது மற்றவங்களை வந்து நான் ஹெல்ப்புக்கு உதவலை, ஹெல்ப்புக்கு போகலை, ஹெல்ப்புக்கு உதவலைங்கிறேன், மற்றவங்களுடைய ஹெல்ப்புக்கு நான் நாடலை. அதனால் வந்து நிச்சயமாக இப்போ ஆதித்யா குருஜி ஐயா போலவோ, திண்டுக்கல் சின்னராஜ் ஐயா போலவோ அவங்க வந்து பலன் சொல்லும்போது சைடில் ஸ்க்ரீனில் இந்த ஜாதகமே வருது. அவ்வாறு வந்து பலன் சொன்னோம்னா நிச்சயமாக நல்லா இருக்கும். அது மாதிரி காலகட்டம் வரும்போது சொல்கிறேன். அது வரைக்கும் நான் பொதுவான விஷயங்களை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு காலகட்டம். ஃபஸ்ட்டில் நான் ஃபேஸ்புக்கே யூஸ் பண்ண தெரியாமல் இருந்தோம், அப்புறம் யூஸ் பண்ணோம். அப்புறம் இன்றைக்கி வந்து வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணுறோம், இன்ஸ்டாகிராமில் பண்ணுறோம், லைவ் போடுறோம். இன்றைக்கி வந்து எவ்வளோ விஷயங்களே போக போக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிட்டு வந்துட்டோம். இதில் பிளாக்கு, வெப்சைட்டு எல்லாமே யாரையும் வச்சுக்கிறது, நானே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஹெல்ப் யாருக்கும் வந்து அட்வைசரையோ இதையோ வச்சுக்கலை. இப்போ என்ன வெப்சைட் ஒன்று என் பையன் தான் உருவாக்கி கொடுத்தான். அது கூட என்னுடைய ஃபேஸ்புக் லிங்கில், என்னுடைய யூடியூப்பில் போய் பார்த்து வெப்சைட்டை பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம அடுத்தவங்க அதை ஒன்றை தானே செய்யணும், அது பையன் வந்து செஞ்சு தரேன் இருக்கான். அந்த மாதிரி காலகட்டத்துக்கு பிறகு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் தரக்கூடிய அமைப்புக்கு வந்துடுறேன். அது வரைக்கும் சோதனை தொடர்பாக கற்றுக்கிறதுக்கு பயன்படக்கூடிய அமைப்பில் பொதுவான விஷயங்களை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அது மாதிரி கேள்விகளை கேட்டிங்கன்னா நவீன்குமார் நீங்கள் எத்தனை முறை 5 முறை போட்டாலும் 10 முறை போட்டாலும் முடியாது. நீங்கள் வேணால் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நீங்கள் பலன் கஷ்டமான சூழ்நிலையில் நீங்கள் ஃபீஸை குறைச்சி கொடுக்கலாம். சார் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா நான் கண்டுபிடிக்க முடியும், நீ கஷ்டப்படக்கூடிய ஆளா இல்லை வசதியான ஆளாங்கிறது உங்கள் ஜாதகம் காட்டி கொடுக்கும். உண்மையிலே கஷ்டமாக இருந்தால் உங்கள் என்னுடைய வழக்கமான கட்டணத்துலேருந்து ரொம்ப குறைச்சிக்குவேன், பாதியாக கூட குறைச்சிக்கிட்டு ஃபீஸ் வாங்கிக்கிறேன். அதனால் வந்து ஒரு குரு தட்சணையோடு வச்சு நீங்கள் உங்களுடைய பிறப்பு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கஷ்டப்படுற அமைப்பாக இருந்தால் குறைச்சிக்கலாம், இல்லைன்னா ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். அப்போ அதெல்லாம் குருவை வந்து ஏமாற்ற வேண்டாம். நிச்சயமாக அங்கே நீங்கள் வந்து பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போ முக்கியமாக இந்த பூர்வீக சொத்துக்கு தான் என்ன சொல்லிட்டேன். ஒரு மனிதனுக்கு லக்கணத்துக்கு 5, ராசிக்கு 5ஆம் இடம், பூர்வீக ஸ்தானம், அது அதிபதி பூர்வீக ஸ்தானாதிபதி. அப்புறம் இது மட்டுமா பார்க்கணுங்கிறப்ப 5ஆம் இடத்துல பாவர் இல்லாமல் சுபர் இருந்து சுபர் பார்க்கப்பட்டால் யோகம், பாவர் இருந்து பாவரால் பார்க்கப்பட்ட தசை வந்தால் வில்லங்க வம்பு வழக்கு கோர்ட்டு போகுங்கிறது எந்த அளவுக்கு பாவத்துவம், சுமாரான பாவத்துவமா அதிக பாவத்துவமா அப்படிங்கிறத பொறுத்து அந்த பாவத்துவமான திசை எந்த காலகட்டத்தில் வருது, இல்லை எப்போ சுபத்துவமான திசை வந்து குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் கோர்ட்டில் இருந்து கடைசியில் ஜெயிப்போமா, இந்த பூர்வீக சொத்து ஜெயிச்சு நம்ம கைக்கு கிடைக்குமா, இது போல் எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக துல்லியமாக அவங்க பலன் பெறலாம். அப்போ பூர்வீக சொத்து தொடர்பான எல்லா விஷயங்களுக்கும் 5ஆம் இடம் அதிபதி சிம்மாதிபதி சூரியன், லக்கணாதிபதியோட வலிமை, நடக்கக்கூடிய திசை, புத்தி, கோச்சாரம், அம்சத்தில் எப்படி இருக்குது, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்து பார்த்து தான் ஒரு பலனை நம்ம எடுக்க முடியும். ஓகேங்களா? அதனால் வந்து இது பூர்வீக சொத்து தொடர்பான ஒரு ஷார்ட் எப்படின்னா ஷார்ட்டாக வீடியோ போடாமல் லைவ்லேயே ரொம்ப நேரம் பேசினா சில பேருக்கு வந்து பிடிக்காமல் இருக்குது. அதனால் ஷார்ட்டாகவே நான் வீடியோ கட் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன்பே, ஜிபே எல்லாமே ஒன்று தான். 97 151 89 647 அப்படிங்கிற எண்ணுக்கு தந்தீங்கன்னா ஜாதகத்தை கணித்து நீங்கள் ஃபோன் வழியாக பண்ணலாம். மேலும் இறைவனுடைய அருளால் இந்த சோதிட புதையல்ங்கிற புத்தகம் என் கைவசம் இப்போதைக்கு இருக்குது. எல்லா புக்கும் வித்துருச்சு. 4 புக்கு வச்சுருக்கிறேன். அதாவது புத்தகத்தோட விலை வந்து 965 ரூபா. சோதிட புதையல் அப்படிங்கிற என்னுடைய சோதிட புத்தகம் 965 ரூபா. நல்ல குவாலிட்டியான பேப்பர்லாம் போடப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து கொரியர் சார்ஜ் ஒரு 80 ரூபா ரெண்டையும் சேர்த்து நீங்கள் என்னுடைய ஜிபே நம்பருக்கு 97 151 89 647 அப்படிங்கிற எண்ணுக்கு ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா, அதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர் போட்டு அட்ரஸையும் தந்தீங்கன்னா நிச்சயமாக புத்தகம் உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம்.